விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறது மங்குஸ்டின். என் மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க மங்குஸ்டின். நான் உங்களுக்கு பழங்கள் காட்டுறேன். அங்கே பாருங்க, ஒரே ஒரு பழம் இருக்கும். இந்த பதிவு எதனால் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து மங்குஸ்டின் நல்ல ஹாட் கிளைமேட்டில் வந்து காய்க்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நான் நிற்கிற ஏரியா வந்து கம்பமெட்டுன்னு சொல்லுவாங்க. வெயில் வந்து கொன்று எடுக்குதுங்க. நீங்கள் இன்னைக்கு போய் வெதர் பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரிக்கு மேலே இருக்குது. இந்த ஏரியாவை பொறுத்தவரை கொஞ்சம் கிளைமேட்டும் நல்லா இருக்கும், அதே நேரத்தில் வெயிலும் சொல்லுன்னு அடிக்கும். அதில் கிட்டத்தட்ட இந்த மரம் வச்சு ஒரு அஞ்சாறு வருஷம் மேலேயே ஆக போகுது. இது வந்து ஃபஸ்ட்டு காய் இப்போ எடுத்திருக்கேங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா இடையில கொஞ்சம் வெட்டி விட்டாங்க, அது ஒரு காரணம். ஆனால் நமக்கு ஃபஸ்ட்டு காய் வந்து எடுத்திருக்கு. இந்த மரத்தில் ஒரே ஒரு காய் தான். அப்போ நம்மனாலையும் நம்ம ஊரில், நான் சென்னையிலேயே பதிவு பண்ணியிருப்பேன், தொட்டிலே என்ன பண்ணியிருக்காங்க, காய்ச்சிருக்கு. ஸோ மங்குஸ்டின் வளர்க்குறது ஈஸி, ஆனால் அந்த இளம் செடியை வளர்த்து கொண்டு வர்றது தான் ஒரு கொஞ்சம் கஷ்டம். ஒரு ரெண்டு வருஷம் வளர்த்துட்டீங்க அப்படின்னா அது வாட்டுக்கு வளருங்க. ஏன்னா நம்ம மங்குஸ்டின் நிறைய பதிவுகள் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து இருக்குது. இந்த கிளைமேட் வந்து நம்ம கம்பம், தேனி மாவட்டம் கம்பம் கிளைமேட்டும் இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும். பட் இருந்தாலும் மழை காலத்தில் நல்லாயிருக்கும், தண்ணி நீர் வளம் நல்லாயிருக்கும். ரெண்டே மாதம் மட்டும் தண்ணி கொடுத்தா போதும், மீதி நேரங்களில் மழைப்பொழிவு நல்லாயிருக்கும். அது ஒரு முக்கிய காரணம். அப்போ நம்மகிட்ட நல்ல நீர் ஆதாரம் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணலாம், மங்குஸ்டின் வந்து வளர்க்கலாம். இப்போ நான் அந்த பழத்தை காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க மங்குஸ்டினோட தண்டை பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும். அந்த ஒரு காய் தாங்க. இலையெல்லாம் தெரியுமில்லைங்க பாருங்க, நல்லா பெருசாக க்ரீனாக வரும். இப்போ அந்த ஒரு பழத்தை பார்த்துருவோம். இன்னும் இது பழுக்கலைங்க, இன்னும் கொஞ்சம் பழுத்தாதான் நல்லாயிருக்கும். இது வந்து அப்படியே ப்ரௌனாக மாறும். அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சகப்பு ஒரு கருப்பு அந்த கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் மாறினா தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்றது. இதில் ஒரு காய் தாங்க காய்ச்சிருக்கு, ஃபுல்லாக வந்து காய்க்கலை பாருங்கள். ஆக மொத்தத்தில் நமக்கு ஹாட் கிளைமேட்டாக இருந்தாலும் மங்குஸ்டினை பொறுத்தவரை வளர்க்கலாங்க. பார்த்துட்டிங்களா, இந்த மரம் தாங்க. இதோட ஹைட் அப்படின்னு பார்க்குறப்ப நியர்பை ஒரு பதினஞ்சு அடி வருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம், வளர்க்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த ஏரியா பொறுத்தவரை நிறையா பழமரங்கள் வந்து பதிவுகள் இருக்கும். ஸோ நான் அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் சொல்லுவேன், நம்ம ஏரியாவில் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஈஸியாக பழமர காடுகளை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் இருந்தாலும் ஏலக்காய் அதிகமாக வருமானம் வரனால என்ன பண்ணுவோம்னா, நம்ம ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரை நேராக ஏலக்காவாக வாங்கி கொடுத்துருவோம். பட் பழ மரங்களுக்கு சூப்பரான ஏரியாங்க. நீங்கள் வாங்கி இந்த மாதிரிலாம் பழ மரங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னா நல்லா காய்ச்சி தள்ளிடுங்க. இது பக்கத்துலேயே முட்டை மரம் இருக்குது, சீசன் முடிஞ்சிருச்சு. நான் வரப்போகிற நாட்களை பதிவு பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.